குன்றூர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத்தில் பிடித்த பத்து சீர்காழியில் அருளிச் செய்தது. உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே, ஊற்றையேந்தனக்கு வம்பென பழுத்தேன் குடி முழுதாண்டு, வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருட் துணிவே சீருடை கடலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. தேவர்களுக்கு அரசனாகிய இறைவனே, நீ எங்கும் நிறைந்தவன், நீ இல்லாத இடமே இல்லை, எங்கும் நீக்கமற நிறைந்தவன். உனக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. மிகவும் குறையுள்ளவனான கேவலமான எனது பழுத்த இனிய பழம்போ எனக்கு பழுத்த இனிய பழம்போல் அருள் புரிந்தவனே, நீ என்னை மட்டுமல்ல, என் குலம், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரையும் உன் அடியார்களாய் ஆக்கிக் கொண்டீர். எங்கள் நிலையில்லாத வாழ்வை நீக்கி என்றும் நிலைக்கும் பெருவாழ்வை கொடுத்த அமுதம் போன்றவனே, ஞானிகளாலும் வேதங்களாலும் மெய்ப்பொருள் என்று அழைக்கப்பட்டவனே, நீயே எல்லோருக்கும் அழியாத பெருஞ்செல்வம் சிவபெருமானே, எங்கள் நலனுக்காக உனது திருவடிகளை சிக்கனப் பிடித்தேன் என்று பாடுகிறார் மாணிக்கவாசகர்.